தாலியில வந்துருது இவருக்கு. அதுவும் தமிழர் பாரம்பரியத்துல. எங்க தொங்குது தாலி? தாளம் பாரம்பரியத்துல. அப்படின்னா அவ்வளவு புனிதமான தாலியை நீ செத்தா கரெக்டா அதை நான் பொண்டாட்டிட்டு சொல்லி தயாரா இருக்காடா? நான் செத்துட்டாலும் ஏய் இந்த தாலி ரொம்ப புனிதமானது பாத்துக்க, நான் செத்தாலும் நீ கழட்டக்கூடாது பாத்துக்க சொல்லிட்டு போவியாடா? ஈனப்பயலு. இது ஒரு பிரச்சனையா அந்த நாட்டுல? இது ஒரு பிரச்சனையா? கலட்டுறது எனக்கு உறுத்துதுன்னு அந்த அலைபாயுதேன்னு ஒரு படம் எடுத்தாரு ஐயா மணிரத்னம். நானும் தான் படத்தை பார்த்துட்டு இருந்தேன். மாதவனும் ஷாலினியும் படுக்கிற காட்சி. காலையில முடிஞ்சு வந்து கண்ணாடிக்கு முன்னாடி தாலி தொங்கும். இவன் பல்லு விளக்க, ஏ என்ன தாலி எங்க? நீ தாண்டா ராத்திரி குத்துதுன்னா கழட்டி தொங்க போட்டேன்னுவான். இதே மாதிரி திரையரங்கு முழுக்க பெரிய கைதட்டு. அதான்டா மக்கள் மனநிலை. தாலிங்கிற மதிப்பீடு என்ன? பெரியார் எதை வச்சு சொல்றாரு? தாலி வேணுமா கட்டிக்க, நீயும் கட்டிக்கங்கிற. இதுல என்ன உனக்கு வலிக்குது? பொம்பளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நெத்தியில பொட்டு, மண்டைக்கு மேல இங்க ஒரு கோடு போட்டு பொட்டு, கழுத்துல ஒரு தாலியை கட்டு, காலில் மிஞ்சிய மாட்டு. உனக்கு எந்த ஆம்பளையாவது தனியா கூட்டிட்டு போய் கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்றான். இல்லைன்னா.